Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் சேலம் டைப் டிப்பரு. நம்மளே நேரில் எடுக்கிறது தான். இதை பார்ட்டி இது கிடையாது, நம்ம நேரில் எடுத்து போடுறது. Salem type tipper, double door tipper. Tipper செகண்ட்ஸில் நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுக்கலாம். மீடியமான ரேட்டில் நல்ல கண்டிஷனில் குட் கண்டிஷனில் டிப்பர் வேணும்னு நிறைய கஸ் கஸ்டமர்ஸ் கேட்டிருக்காங்க, நிறைய வியூவர்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் நான் மீடியமான ரேஞ்சில் இருக்கிறத நம்ம போட்டிருக்கிறோம். பாருங்கள், டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. சேஸ்லாம் சேனல் சேஸ் தான். கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. குறுக்கு சேனலும் இருபது குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டயர் ரெண்டுமே நல்லா இருக்குது. ஒவ்வொரு வண்டியில் டயர் நல்லா இருக்காது. இது லோடுக்கும் யூஸ் ஆகும். ரன்னிங் கண்டிஷன் இல்லாமல் லோடுக்குமே யூஸ் ஆகக்கூடிய டயர் தான். இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நல்ல குவாலிட்டியான டிப்பர் தான், மீடியமான ரேட்டில் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரோட பிளாட்ஃபார்மும் பாருங்கள், எதுவுமே ஓட்டையே கிடையாது. எல்லாமே முன்ன பின்ன இருந்தாலுமே ஒடுங்கல் கிடுங்கல்னாலும் கூட பெருசாக அரிப்போ ஓட்டையோ எதுவுமே இல்லை. நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டபுள் டோர் டிப்பரு, பம்பெல்லாம் நல்லா வேலை செய்யுது. சேனல் சேஸ் தான். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. ஏன்னா டிப்பர் வந்து குவாலிட்டியான டிப்பராக இருக்குது. டயர் ரெண்டுமே நல்லா இருக்குது. இந்த டிப்பர் இழுத்துட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணி தருவோம். வாடகை உங்களுக்கு தான். ஏன்னா பொருளுக்கு மட்டும்தான் நம்ம ரேட்டு. நீங்கள் எடுத்துகிட்டு போகிற செலவெல்லாம் உங்களுக்கு தான். டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். டிப்பருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிடைக்காது. நிறைய பேர் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. டிப்பருக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காது. வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்கும். டிப்பருக்கு நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டினா எடுத்துகிட்டு போயிடலாம். அட்வான்ஸ் போட்டு கூட நீங்கள் ஒரு வாரம் டைம் கொடுத்து கூட எடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிப்பர் அது வரைக்கும் நம்ம நிறுத்தி வச்சுட்டு தான் இருப்போம். சேஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. சேனல் சேஸு கட்டு நல்லாயிருக்கு. இருபது குறுக்கு சேனலுமே இருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது பம்பெல்லாம் தூக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நான் செக் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. பம்பெல்லாம் தூக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டிப்பரும் நல்லா தெளிவாகவே இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது வன் டிராக்டர் சம்மந்தப்பட்டது, tractor, tipper, water tank, rotavator, கலப்பை எது வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கலாம். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். Salem type tipper, double door tipper, இருபது குறுக்கு சேனல் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பரு மீடியமான ரேட்டில் நல்ல கண்டிஷனில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.